கங்கை கொண்ட சோழபுரத்தில் நடந்த முப்பெரும் விழாவில் அவர் உரையாற்றியிருக்கிறார். மிக முக்கியமாக பேரரசர்கள் ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் இருவருக்கும் பிரம்மாண்ட சிலைகள் அமைக்கப்படும் என்று அவர் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். மோடி ஏன் சோழர்களை கையில் எடுக்கிறார்? யாருக்கு இது நெருக்கடி?
கேக்குறேன். சிந்தூர பத்தி சார், shut up sir.
மோடி வரத்துக்கு முன்னாடி
நான் அமைதியா இருந்துட்டு இருக்கேன். வாய மூடுங்க சார். கார்த்திகேயன், நீங்க நெருக்கடி அவர் கேள்வி நான் அமைதியா இருக்கிறேன் கார்த்திகேயன்.
வடகிழக்கு மாநிலங்களில் எத்தனை சம்பவங்கள் நடந்திருக்கிறது?
இல்ல, இது இப்போ
அவர் அமைதியா நான் எவ்வளவு கண்ணியத்தோட இருக்கேன்.
நித்யானந்தம் அவர்கள் கண்ணியத்தோடு
3 பேர் பேசிட்டு போது
ஒரே ஒரு
அந்த நிகழ்ச்சியில கலந்து
அமைதியா இருக்கிறேன்.
இதை அனுமதிக்க முடியாது.
கொள்ளணும்.
இல்ல
அட்டாக் பண்றீங்களா? போயிட்டு இருப்போம்.
ஏன் எவ்வளவு அடிச்சாலும் சொர்ணலமா நிக்கிறீங்க?
<laughs> தம்பி போங்க தம்பி, ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க. நாங்க அடி வாங்காத ஏரியாவே கிடையாது. எவ்வளவு அடி வாங்கினாலும் சத்தமே வராது, ஓடுனது கிடையாது. நீ என்னமோ ரெண்டு அடி அடிச்சுட்டு பெருசா பீத்துற.
ஒரு சிலையை வைக்கிறார். ராஜராஜ சோழனுடைய புகழை உலகம் முழுவதும் பரப்ப வேண்டும் என்று கருதுகிறார்.
தமிழ் இனத்தினுடைய அடையாளமா இன்னைக்கு பார்க்கப்படக்கூடிய சோழ மன்னர்களை அவர்கள் இந்தியாவினுடைய அடையாளமா மாற்ற முயற்சி பண்றாங்க.
நீங்க சமஸ்கிருதத்துல ஏன் ஐயா வெளியில போகும்போதெல்லாம் கணியன் பூங்குன்றனாரை பேசுகிறார், வள்ளுவரை பேசுகிறார்னா சமஸ்கிருதத்துல அந்த மாதிரி சொல்றதுக்கு உங்களுக்கு எதுவும் இல்ல இருந்தா ஒரு பத்த சொல்லுங்க.
இல்லையா?
இங்க ஒரு திருக்குறள் மாதிரி ஒரு நூலை சொல்லுங்க சமஸ்கிருதத்துல.
ஏனுங்க ஏங்க
ஒரு இன்னொரு ரெண்டு சொல்லுங்க. 1330 குறள் இருக்குல்ல, நீங்க சொல்லுங்க பாப்போம். அந்த மாதிரி ஒரு 10.
ரொம்ப வாடுறானே.
ராஜராஜ சோழனின் ஜனநாயகத்தை பேசுவது முக்கியம் இல்ல. இன்றைக்கு பெட்ரோல் என்ன விலை விக்குது, டீசல் என்ன விலை விக்குது, டாலர் எங்க போய் நிக்குது, அல்லது அங்கே ஒரு பாராளுமன்றம் கூடி 5 நாட்களாக எந்த கேள்விக்கும் பதில் சொல்லாமல் அவர் வெளிநாட்டிலையும் தமிழ்நாட்டிலையும் மாலத்தீவிலையும் சுற்றி கொண்டிருக்கிறார். இந்த செலவைக்கிறதா அவரோட வேலை? ஒரு ஃபேன்சி டிரஸ் காம்படிஷனை போல இந்த உடைகளை மாற்றிக் கொண்டிருப்பதா அவருடைய வேலை? அவருடைய வேலை இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய ஜனங்களுக்கு சேவையை செய்ய வேண்டிய வேலை. சர்தாருக்கு சிலை வைக்கிறது, அம்பேத்கருக்கு சிலை வைக்கிறது, நீங்க இந்தியா முழுக்க சிலைகளை வைங்க, எல்லாருக்கும் சிலைகளை வைங்க, ஒரு சிலையை அடுத்த சிலையை விட மேல வைங்க. சிலைகளை வைப்பதற்காகவா இந்த பிரதமர் மோடியை மக்கள் தேர்ந்தெடுத்தார்கள் என்று கேள்வியை நான் முன்வைக்க விரும்புகிறேன். நம்முடைய நரேந்திர மோடி அவர்கள் 2 மோட்ல இருப்பார். ஒன்னு வெளிநாட்டு சுற்றுலா மோடு, இந்தியாவுக்கு வந்தா தேர்தல் மோடு. தேர்தல் மோடில் இருக்கக்கூடிய மோடி அதை விட்டு வெளியே வந்து ரியல் இஷ்யூஸை அல்லது ரியலான தமிழர் விஷயங்களை கையில் எடுக்க வேண்டும் என்று.
ஓஹோ, எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா முழுக்கிறேன்.
ராஜராஜ சோழனின் ஜனநாயகத்தை பேசுவது முக்கியம் இல்ல, அதை விட முக்கியம் கோடிக்கணக்கான வாக்காளர்களின் பெயர்கள் பட்டியலிருந்து நீக்கப்படுகிறது. அதை சரி செய்ய வேண்டியதுதான் ஒரு பிரதமருடைய வேலை. இந்த நேரத்தில் அங்கே ஒரு துணை ஜனாதிபதி போஸ்ட் காலியா கிடக்கு. அவர் திடீர்னு பாராளுமன்றத்துக்கு வந்து கிளம்பி போயிட்டாரு. டெல்லி கொந்தளித்திருக்கிறது. டெல்லியின் கொந்தளிப்பை கடந்த 10 நாட்களாக நான் டெல்லியிலிருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் அங்கே எந்த கேள்விக்கும் பதிலளிக்காமல் அந்த வேலைகளை செய்யாமல் இவர் மீண்டும் ஒரு சுற்றுப்பயணத்தில் ஈடுபடுவதும், பெஹல்காமை பற்றி, ஆபரேஷன் சிந்தூரை பற்றி அவருக்கும் அவர் சார்ந்த கட்சிக்கும் தமிழர்களின் மீது ஒரு மிகப்பெரிய மதிப்பு இருக்குமே.
பாருங்க, அடுத்த சுற்றுலங்க
ஆனால் அவர்கள் உயர் ஆய்வு, தமிழினுடைய ஆய்வுக்கான தொகையை அவர்கள் என்ன ஒதுக்கி இருக்கிறார்கள், சமஸ்கிருதத்துக்கு எவ்வளவு ஒதுக்கி இருக்கிறார்கள், கீழடி ஆய்வறிக்கையை அவர்கள் ஏன் இன்னும் வெளியிட மறுக்கிறார்கள், ஏன் அவர்களுக்கு வெளியிட மனம் இல்லை என்று தமிழ் மொழி சார்ந்த மிக அடிப்படையான எல்லா விஷயங்களிலும் தமிழுக்கு எதிராக இருந்துவிட்டு தமிழ் ஒரு பிரிவினவாத மொழி என்று பேசிக்கொண்டு இங்கே வந்து இந்த ஜிமிக்ஸ் வேலையை இவர்கள் செய்வது தேர்தலை மையமாக வைத்துதான்.
பேசுங்க.
பொன்னாடிக்கு போறதும்.
இன்றைய காலகட்டத்தில் அரசியல்வாதிகள் செய்ய தவறுவது, கேட்டு பெற தவறுவது. அது மட்டுமல்ல, கடந்த மன்மோகன் சிங் ஆட்சியிலே கொடுக்கப்பட்ட நிதியை காட்டிலும் 3 மடங்கு நிதி மோடி அவர்களுடைய ஆட்சியிலே தமிழகத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. நிதி மட்டுமே, அதை தவிர திட்டங்கள் இன்றைக்கும் திட்டத்தை அர்ப்பணிக்கத்தான் வந்திருக்கின்றார்கள். எனவே அந்த குற்றச்சாட்டுக்கெல்லாம் பொருளே கிடையாது.
இல்ல கேட்டாங்களே, இப்போ கீழடி அறிக்கை இன்னும் வெளியே வரல, சமஸ்கிருதத்தை விட தமிழ் மொழிக்கான நிதி ஒதுக்கீடு ரொம்ப குறைவு, மதுரையில எய்ம்ஸ் இன்னும் நிலுவையில இருக்கு, குறிப்பிட்ட காலத்திற்குள்ளாக அந்த கட்டுமான பணிகள் நிறைவு பெறலைங்கிற விமர்சனங்கள் இருக்கு.
நான் சொல்றேன், ஆமா,
காவிரி விவகாரத்துல எந்த அரசு அங்க ஆண்டாலும் மத்திய அரசு, பாஜக அரசு அந்த அரசுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாடு எடுக்கிறாங்கிற விமர்சனங்கள் இருக்கு. ஜீவாதார வாழ்வாதார பிரச்சனைகள்ல தானே நீங்க கவனம் செலுத்தணும். மொழி, திருவள்ளுவர், திருக்குறள், முருகன், சிவன், சோழர் அப்படின்னு சொல்லி ஒரு அடையாள அரசியலை மேம்போக்கா நீங்க பண்றீங்கன்னு தான் விமர்சனம் வைக்கிறாங்க.
கரெக்டா கட்டுவிட்டா?
ராஜராஜனை இவர்கள் கொண்டாட வருவது என்பது இவர்களுக்கு தமிழின் மீது ஒரு மிகப்பெரிய மதிப்பு இருக்கிறது, தமிழர்களை இவர்கள் பயங்கரமா மனசுல வச்சிருக்காங்க என்பதெல்லாம் இல்ல. இங்க ஒரிசாவில் அவர்கள் ரத்ன பண்டாரின் சாவி ஒரு தமிழர் கையில் இருக்கு, தமிழர்கள் அந்த நகையெல்லாம் திருடிட்டு போக போறாங்க என்று இதே தமிழர்களை அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அப்ப இவர்கள் ஒரு தோற்றத்தை காட்ட முயலுகிறார்கள். அப்ப ஒரிசாவில் அவர்கள் பாண்டியனை பார்த்து சொன்ன வார்த்தை உண்மை, தருண் விஜய் சொன்ன வார்த்தை உண்மை. தருண் விஜய் உண்மையிலேயே தமிழர்களை பற்றி என்ன நினைக்கிறார் என்பதை அல் ஜசீரா பத்திரிகைக்கு ஒரு பேட்டி கொடுத்தார். அப்ப அவர் சொன்னார், நாங்கள் வந்து தென்னிந்தியாவில் இருக்கக்கூடியவர்களோடு பழகி வருகிறோம், குறிப்பாக கருப்பாக இருக்கக்கூடிய தமிழர்களோடெல்லாம் நாங்கள் சகித்துக் கொண்டுதான் பழகி வருகிறோம் என்றார். அப்ப பொதுவாக தமிழர்களை பற்றிய இவர்களுடைய கண்ணோட்டம் என்ன என்பதுதான் தருண் விஜயின் பேட்டியில் வெளிப்பட்டது என்பதை நான் அழுத்தமாக சொல்ல விரும்புகிறேன். அப்ப இவர்கள் மனதில் ஒன்றை வைத்துக் கொண்டு வெளியே ஒன்றை பேசுகிறார்கள். இதை பார்த்து மக்கள் ஏமாந்து விடுவார்கள் என்று நினைக்கிறார்கள்.
சார், எனக்கு எதுவுமே தெரியாது சார்.
ஐயா ராசா, நான் பெத்த ராசா தப்பிச்சு ஓடிறியா? யார் பெத்த பிள்ளையோ இப்படி இழுச்ச வயனா இருக்கானே.
அம்பேத்கர் குறிப்பிட்ட இந்திய நாட்டினுடைய குடிமகனாக நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். இந்த இந்திய நாட்டின் அங்கமாக இருக்கக்கூடிய மணிப்பூருக்கு நீங்க போகவே இல்லைங்கிற கேள்வியை கேட்கக்கூடாதா? கேட்பது பெரும் பாவமா, பிழையா, குற்றமா? அப்ப மணிப்பூருக்கு நீங்க ஏன் போனேன்னு கேட்டாலே ஐயாக்கு எவ்வளவு கோவம் வருது? சாவூர் பரஞ்சோதி அவர் வந்து அங்க அமைச்சராக இருந்தார். அவர் யாருன்னு கேட்டீங்கன்னா ஒரு தமிழ் இஸ்லாமியர், பெயர் பரஞ்சோதி. அவர் ஒரு இஸ்லாமியர். தஞ்சை பெருவுடையார் கோயிலுக்கு தன்னுடைய நிலத்தை கொடுத்தவர். இன்னைக்கு பார்லிமெண்ட்ல பாஜக சார்பில் எத்தனை இஸ்லாமியர்கள் எம்பிக்களா இருக்கிறாங்க? நீங்க இஸ்லாமியர்களை எப்படி பாக்குறீங்க? இஸ்லாமியர்களை எவ்வாறு நடத்துறீங்க? சோழர்கள் இஸ்லாமியர்களுக்கும் என்ன செஞ்சாங்க? கண்ணியத்தையும் முக்கியத்தையும் கொடுத்தார்கள், பாதுகாத்தார்கள். ஆனா நீங்க இஸ்லாமியர்களை பாதுகாக்கல இந்த நாட்டுல. அதுக்காக சொல்ல வரேன். நீங்க மாற்று மதத்தினரை பாதுகாக்கவில்லை என்பதற்காக சொல்ல வரேன். நீங்க குஜராத் கலவரத்தின் பொழுது ஒரு காவல்துறை அதிகாரி நீதிமன்றத்தில் அபிடவிட் தாக்கல் செய்தார். மோடி அமைதியாக இருக்க சொன்னார், இந்துக்களின் கோபத்தை வெளிப்படுத்த சொல்லுங்கள் என்று சொன்னார் என்று சொன்னார்கள். ராஜராஜ சோழன் நீங்க கொண்டாடுறதுங்கிறது இப்படி அல்ல. அவருடைய ஆட்சியில் அவர் எப்படி எல்லா மதங்களையும் சமமாக நடத்தினாரோ அப்படி நீங்கள் நடத்துவது ராஜராஜ சோழனுக்கு செய்யக்கூடிய நீதியாக இருக்கும் என்பதற்காக சொல்றேன்.
தேவையில்லாம அதுக்கிட்ட எதுவும் வாயை கொடுத்து மாட்டி விட்டுறாரா? ஏற்கனவே பட்ட காய ஆறல.
அப்ப தமிழர்களுக்கு நீங்கள் திருட்டு பட்டம் சுமத்துவீர்கள், நீங்க வந்து திருவள்ளுவர் சிலையை தூக்கி சாக்குல சுத்தி கங்கை கரை ஓரம் வீசிட்டு போயிடுவீங்க. திருவள்ளுவர் சிலையை கொண்டு போய் நீங்க கங்கை கரையில போட்ட போது உங்க யாருக்கும் ரத்தம் கொதிக்கலையே. ஏன் திருவள்ளுவர் சிலையை ரோட்ல போட்டீங்கல்ல? மோடி கண்டித்தாரா? ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட் மோடி கண்டித்தாரா எனக்கு காட்டுங்க சார். நான் திறந்த வெளியில் மன்னிப்பு கேட்டு போயிடுறேன் சார். இந்த விவாதத்துல வெளியில போயிடுறேன்.
திருவள்ளுவரை நம்முடைய தருண் விஜய் கொண்டு போனார்னா அது கட்சியினுடையதோ அல்லது அரசினுடைய திட்டம் அல்ல, அவர் தனிப்பட்ட முறையிலே கொண்டு போனார்.
அருண் விஜய் என்கிற ஒரு எம்பியை வைத்துட்டு திருக்குறளை திருவள்ளுவரை கொண்டு போறோம் அப்படின்னு சொல்லி எப்படி ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுத்தாங்களோ அது போன்று தேர்தல் நெருக்கத்தில் இதை செய்வதற்கும் ஒரு வாய்ப்பு இருக்கு. அது அப்படிங்கிறதா தான் இந்த புள்ளியை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
தருண் விஜய் உண்மையிலேயே தமிழர்களை பற்றி என்ன நினைக்கிறார் என்பதை அவர் அல் ஜசீரா பத்திரிகைக்கு ஒரு பேட்டி கொடுத்தார். அப்ப அவர் சொன்னார், நாங்கள் வந்து தென்னிந்தியாவில் இருக்கக்கூடியவர்களோடு பழகி வருகிறோம், குறிப்பாக கருப்பாக இருக்கக்கூடிய தமிழர்களோடெல்லாம் நாங்கள் சகித்துக் கொண்டுதான் பழகி வருகிறோம் என்றார். அப்ப பொதுவாக தமிழர்களை பற்றிய இவர்களுடைய கண்ணோட்டம் என்ன என்பதுதான் தருண் விஜயின் பேட்டியில் வெளிப்பட்டது.
மன்னிச்சிருங்க பாஸ், பணத்து மேல ஆசைப்பட்டு உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டேன்.
நீ என்ன துரோகம் பண்ணாலும் நான் உன்னை மன்னிச்சிருப்பேன். ஆனா
திருவள்ளுவரை நம்முடைய தருண் விஜய் கொண்டு போனார்னா அது கட்சியினுடையதோ அல்லது அரசினுடைய திட்டம் அல்ல, அவர் தனிப்பட்ட முறையிலே கொண்டு போனார்.
உட்டியாடா ஒரு பீலா, அதை மட்டும் என்னால மன்னிக்கவே முடியாதுடா. காமெடி டைம், இப்போ உனக்கு சீரியஸ் டைம்டா.
திருக்குறளை தப்பா அடிச்சு கொடுத்தாரு இப்ப ஆளுநர். அப்படி ஒரு திருக்குறளே இல்ல, ஆளுநர் மாளிகையிலிருந்து வந்துச்சு. திருமூலரை பற்றி சொன்னார். திருமூலரின் வழியில் தான் இந்த அரசு நடக்கிறதுங்கிறார். எந்த அரசு? பாஜக அரசு திருமூலரின் வழியில் நடக்கிறது அப்படிங்கிறார். திருமூலர் என்ன சொல்றாரு? ஒன்றே வழி, அதற்கு ஒன்றே பேரூர், அதற்கு வழி ஆறுல என்று சொல்லிவிட்டு அவர் சொல்றாரு, நீங்க வந்து ஒன்றது பேரூர் வழி அதற்கு ஆறுல என்றது போல இருமுச்சமயமும் நன்றிது தீதிது என்று உரையாளர்கள் குன்று குறைத்தலு நாயை போன்றவர்களே. திருமந்திரம் என்னுடைய கருத்து இல்ல. என்ன அர்த்தம்னா, பேரூர் ஒண்ணுதான், ஒவ்வொருத்தரும் பரலோகங்கிறாங்க, ஒருத்தர் வைகுண்டங்கிறாங்க, ஒருத்தர் சிவலோகங்கிறாங்க, ஒருத்தர் வந்து மறுமைங்கிறாங்க, ஆளாளுக்கு ஒண்ணு வச்சுக்கிறீங்க. ஆனால் எதேனும் ஒரு வழியில் போனாலும் நீங்க அங்க போய் அடைய முடியும். ஆனால் என் வழியில் போனால் மட்டும்தான் அங்கே போக முடியும் என்று சொல்வது குன்றை பார்த்து நாய் குரைப்பது போலங்கிறார். இது எல்லா மதத்தில் இருக்கக்கூடிய மதவாதிகளுக்கும் அடிப்படைவாதிகளுக்கும் பொருந்தும். நீங்க திருமூலரை மேற்கோள் காட்டுறீங்கல்ல, மதவாதத்தை கையில் வைத்துக் கொண்டு திருமூலரை எப்படி மேற்கோள் காட்ட முடியும்? திருமந்திரமும் திருமூலரும் எங்க மதவாதத்தை கையில் எடுத்தாங்க?
No problem.
எப்போ எடுத்தாங்க? அப்ப நீங்க முற்று முழுவதுமாக இதிலிருந்து விலகி, நீங்க கீழடியை பற்றி பேசுனீங்க. தமிழர் நாகரிகம் தமிழர் பண்பாட்டை போற்றி பாராட்டுகிறார் என்றால் அகமகிழ்வோடு வரவேற்க நாங்கள் தயார், மாற்றுக்கிறது இல்லை. கீழடி தமிழர் நாகரிகத்தினுடைய தாய்மடி. கிமு 8ஆம் நூற்றாண்டு சார். கிமு 8ஆம் நூற்றாண்டுனா 3000 ஆண்டுகளுக்கு முந்தையது. நீங்க ஒன்றிய அரசு அமர்நாத் ராமகிருஷ்ணா என்ன சொல்றீங்க? கிமு 8ஆம் நூற்றாண்டுன்னு சொல்லாத, கிமு 3ஆம் நூற்றாண்டு என்று சொல். ஏன் தமிழர் நாகரிகத்தை மூடி மறைக்க பார்க்கிறீர்கள்? எதற்காக? அப்ப அங்க நீங்க தமிழர் நாகரிகத்தை மூடி மறைக்க பார்ப்பீங்க. ஒரு தொன்மையான நாகரிகத்தை, கீழடி நாகரிகத்தை மூடி மறைக்க பார்த்து விட்டு
கரெக்டா அங்கேயே துப்பிட்டானே.
ராஜராஜ சோழனுக்கு சிலையை வைக்கலன்னு எல்லாரும் ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருந்தீங்க.
பாரதிய ஜனதா கட்சி என்ற ஒரு கட்சி உதயமானது 1980. ராஜராஜ சோழனுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் முத்தமிழர் டாக்டர் கலைஞர் சிலை வைத்தது 1970.
கோயில் வாசல்ல வச்சிருக்காங்க.
கோயில் வாசல்ல வைக்கல, கோயிலுக்குள்ள வைக்க எதிர்ப்பு தெரிவித்தது யார்? அதை பேசுவோமா? ஐயா சப்ஜெக்ட் வெளியில போறேன் பாரு. பேச தயார்னா பேச விவாதிக்க அவர் தயாரா?
அவர் ஏத்துக்கிட்டார். ஒண்ணுமே செய்யலைன்னா சொல்லலைன்னா அவர்
இல்ல சார், யாரு வைக்க எதிர்த்தாங்க?
நான் கோயில் வாசல்ல வச்சிருக்காங்கன்னு சொன்னேன்.
சார், ஆமா சார் வச்சிருக்காங்கல்ல.
இல்ல, முதல் சுற்றிலேயே திராவிட அரசுகள் வந்து இணைஞ்சிருக்கிறாங்கன்னு சொல்றாரு.
இல்ல இல்ல இல்ல, அவர் சிலை வைக்கிறது அவர் சொல்லல. இல்ல, அவர் சதய விழாவை மட்டும் தான் சொன்னார் கார்த்திகேயன் சார். நான் கூர்மையா கவனிச்சுட்டு வந்தேன், பொறுமையா கவனிச்சுட்டு வந்தேன். சிலை வைக்கப்பட்டது. திறந்த மனதோட சொல்லி பாராட்டலாமே, பாராட்ட மனம் இல்ல இல்ல. அப்ப சிலையும் வைக்கப்பட்டது, சதய விழா மிகச்சிறப்பாக கொண்டாடப்பட்டது, எல்லாமே இங்க பண்ணிட்டு இருக்காங்க. திருவள்ளுவருக்கு வானுயர சிலை வைக்கப்பட்டது. அப்படி வைக்கப்பட்ட சிலைக்கு அந்த திருவள்ளுவரினுடைய படத்திற்கு இவர்கள் காவிச்சாயம் பூசுகிறார்கள். நீங்க செய்யறது எல்லாமே உங்களுடைய வண்ணத்தை கொண்டு அங்க பூசுற வேலையை தான் பாக்குறீங்க.
அது எனக்கு பைத்தியம் பிடிச்சு போச்சு, நான் லூசு.
இந்த வீடியோவே என்கிட்ட இருக்குது, வார்த்தைகள் மட்டும் நான் பிளே பண்றேன், சொல்றேன். ஜெகநாதர் ஆலயத்தினுடைய கருவூலம் தொடர்பாக நடந்து வரும் நிகழ்வுகளை பார்த்து ஒட்டுமொத்த ஒடிசா மக்களும் கோபத்தில் உள்ளார்கள். அந்த கருவூல அறையின் சாவி தமிழ்நாட்டுக்கு சென்று விட்டது. அப்ப தமிழர்களுக்கு நீங்கள் திருட்டு பட்டம் சுமத்துவீர்கள். நீங்க வந்து திருவள்ளுவர் சிலையை தூக்கி சாக்குல சுத்தி கங்கைக்கரம் ஓரம் வீசிட்டு போயிடுவீங்க. நீங்க எந்த நாட்டின் பாரத நாடு பாரத நாடுன்னு வாய்க்கு வாய் பேசுறீங்க. அந்த பாரத நாட்டில் பாதிக்கப்பட்ட மக்களை போய் எட்டி கூட பார்க்க மாட்டீங்க. அப்புறம் நீங்க பேசுறது வந்து எந்த அடிப்படையில் இது வந்து நீங்க சொன்னீங்க இல்லையா ஒரு கேள்வி, நீங்க அதை குறுக்கி பார்க்கிறீங்களான்னு.
சரி, பேசு,
குறுக்கி நாங்க பார்க்கல, உங்களுடைய நடவடிக்கைகள் அவ்வாறானதாக இருக்கிறது. நீங்கள் பறந்துபட்டு செயல்பட்டால் அந்த விமர்சனங்களை நாங்கள் வைக்க போவதில்லை.
பதில் சொல்.
வாழ்த்த தயாராக இருக்கிறோம், பாராட்ட தயாராக இருக்கிறோம். உங்கள் செயல்பாடுகள் அதற்கு வழிவகை செய்யவில்லை.
நாளைக்கு பாப்போம்.
இருங்க இருங்க, பஞ்சாயத்து பாதி தானே முடிஞ்சிருக்கு. அட்ரா அடிக்கிற அடியில பின்னிடணும்.
மறுபடியும் அதே வேலையை பார்த்துட்டு போனானே. ஏன் இந்த மாதிரி அடிக்காத, நான் கொலைகாரன். ஏன் கீழே அடிக்காத.
கோபேக் மோடி அப்படின்றதனுடைய வீரியம் குறைய தொடங்கியிருக்கு. பாஜக தொடர்பான, பாஜக தலைவர்கள் தொடர்பான, திரு மோடி, திரு அமித்ஷா போன்றவர்கள் தொடர்பான அந்த அக்செப்டன்ஸ் இருக்குல்ல, அது அதிகரிக்க தொடங்கி இருக்கிற வெளிப்பாடாக இதை பார்க்கலாமா?
என்னை பொறுத்தவரை நான் பேசிய விஷயங்களில் உறுதியாக இருக்கிறேன். குறிப்பாக அவர் நித்யானந்தம் பேசும்போதும் சொன்னார், மோடி இந்த விஷயங்களை செய்யும் போது அது இன்னும் பெருசாகும் அப்படின்னு சொல்லி. எனக்கு என்னன்னா, மோடி இந்த விஷயங்களை செய்யும் போது ஏதோ முதல் முறையாக இது செய்யப்படவில்லை. நீங்க உதாரணத்துக்கு ரெண்டு விஷயங்கள் எடுத்துக்கலாம். ஒன்று, திருக்குறளை எடுத்துக்கொள்ளலாம். திருக்குறள் இன்றைக்கு உலகத்தின் 58 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. இப்போ மோடி சொல்வதனால் அது நடக்க போறதெல்லாம் இல்லை. இன்னொரு பக்கம் இப்பொழுது தற்சமயம் தமிழ்நாடு அரசு ஐநாவால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கக்கூடிய 193 மொழிகளிலும் திருக்குறளை மொழிபெயர்த்து வெளியிடுவதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே போல இன்னைக்கு சோழர் விஷயத்தை அவர் சொன்னால் உலகத்துக்கு தெரியும்ன்றாரு. பாவம், எனக்கு அவங்களை பார்த்தா பரிதாபமா இருக்கு. சோழ சாம்ராஜ்யத்தை பற்றி ஆங்கிலத்தில் இதுவரை 45 பெரிய நூல்கள் வந்திருக்கு. சுப்ராயிலு தொடங்கி நீலகண்ட சாஸ்திரி தொடங்கி வெளிநாட்டு அறிஞர் வரை பலர் அந்த புத்தகங்கள் எழுதியிருக்காங்க. மோடி இந்த விஷயங்களை சொல்வதால் ஒருவேளை பாஜகவினருக்கு இது புதுசாக தெரிய வரலாம். ஆனால் தமிழர்களுக்கோ அல்லது உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அறிவுஜீவிகளுக்கோ இந்த விஷயங்கள் புதிதல்ல. முதலில் அந்த வேலைக்கு அவர்கள் உண்மையாக நேர்மையாக இருக்க வேண்டும். உண்மையாக நேர்மையாக ஒரு வேலையை செய்யும் பட்சத்தில் தான் நீங்கள் அந்த மக்களிடம் செல்ல முடியும். நீங்கள் தமிழ் மொழியின் ஆய்வுகளுக்கு பணத்தையே ஒதுக்காமல் அதுபோல் 100-200 மடங்கு சமஸ்கிருதத்துக்கு ஒதுக்குகிற போது அந்த வித்தியாசம் அங்கே வெளிப்படையாக வருகிறது. அந்த வித்தியாசம் எந்த அளவுக்கு வருகிறது என்றால் உண்டியல்ல போடாத தட்டுல போடு என்பது வரை அதை நம்மால் ஒப்பிட முடியும். முருகன் மாநாடை போடுகிறீர்கள், இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டுகிறீர்கள், அங்கே நீங்கள் தமிழின் ஆகப்பெரிய ஐகான்ஸான அண்ணாவையும் பெரியாரையும் கேவலப்படுத்துறீங்க. அப்ப இவங்களுக்கு ஒரு விஷயத்தை உளமாற செய்ய தெரியவில்லை. அந்த விஷயத்தை செய்யும் போதே இவர்களுக்கு தமிழர்களின் மீது, தமிழ் நிலத்தின் மீது, இங்கே இருக்கக்கூடிய சமூக நீதியின் மீது, சமத்துவத்தின் மீது, எல்லாவற்றின் மீதும் இவர்களுக்கு இருக்கக்கூடிய காழ்ப்பு எங்கோ ஒரு இடத்தில் எல்லா விஷயங்களை செய்யும் போதும் அது வெளிப்பட்டு விடுகிறது என்று நான் சொல்கிறேன்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
சரி, ஃபீல் பண்ணாத.
இப்படி நடந்திருக்கு.
இல்லங்க, நீங்க தமிழர்களை திருடர்கள், தமிழர்கள் ரத்ன பண்டாரின் சாவியை திருடி விட்டார்கள், தமிழர்கள்
வரக்கூடிய அடுத்த தலைமுறை வர வேண்டும், இதை செய்ய வேண்டும்.
இல்ல, அவர் முடிக்கட்டும் முடிக்கட்டும் முடிக்கட்டும்.
பிரிவினைவாதிகள், தமிழ் ஒரு பிரிவினை மொழி, தமிழ் கருப்பர்கள் என்று நீங்க சொன்னதுக்கு பதில் சொல்லுங்க. நீங்க சும்மா வேற ஒரு விஷயத்தை அடிக்கிட்டே போறீங்க.
அதெல்லாம் கருப்பர்கள் பாரதிய ஜனதா கட்சி என்றைக்கு சொன்னதில்லை. நீங்க வந்து பாரதிய ஜனதா கட்சி நிறைய கருப்பு நிறம் உள்ள பல மனிதர்களை பாராளுமன்றத்துக்கே தேர்ந்தெடுத்திருக்கிறோம்.
தருண் விஜய் சொன்ன பேட்டியை வேணா எடுத்து பிளே பண்ணட்டுமா? நான் ஸ்டுடியோல இருந்தா பிளே பண்ணிருவேன் தருண் விஜயின் பேட்டியை.
அதெல்லாம் இல்லாம இல்ல. நீங்க அதெல்லாம் பேச வேண்டாம்.
அல் ஜசீராவில் வந்த அவரோட பேட்டி இருக்கு கையில.
ஏங்க என்ன தெரியாம வரலாறு தெரியாம பேசுறீங்க, ஆன்மீகம் புரியாம பேசுறீங்க.
அல் ஜசீராவில் வந்த பேட்டி இன்றைக்கும் இணையத்தில் இருக்கு.
கண்ணனே கருமைங்க, கண்ணனே கருமை. அதை முதல்ல புரிஞ்சுக்கங்க, அதை வெறுக்க முடியாது.
இல்ல இல்ல, தருண் விஜய் பாஜக காரர் தானே?
இல்ல இல்ல, அதாங்க கருப்பானவர்களை சகித்துக் கொண்டு வாழ்கிறோம்.
ஒருவர் செய்கின்ற தவறால் எல்லாருக்கும் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி சேர்றதை வச்சுட்டு
அந்த வார்த்தைக்கு அர்த்தம் சொல்லுங்க நித்யானந்தம்.
கட்சியை விட்டு நீக்குது இல்லையா கட்சி தலைமை? அது மாதிரி தருண் விஜய் மீது ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்பட்டு
ஏன் ஆராசா எவ்வளவு பேசியிருக்கிறார், அவரை வந்து நீக்கியிருக்கா கட்சியை விட்டு.
இல்ல இல்ல,
அமைச்சராக இருந்தவர் என்ன சொன்னார்? சைவ வைணவ குறியீடை பத்தி என்ன பண்ணீங்க?
அவர் தான் பொறுப்புல இருந்து நீக்கிருக்காங்க.
என்ன எதுல இருந்து நிக்கிறாங்க?
அவர் கட்சி பொறுப்புல இருந்து நீக்கிருக்காங்க. அவர் அமைச்சர் பதவியிலிருந்து அவர் அமைச்சர் பொறுப்புல இருந்து நீக்கிருக்காங்க.
கட்சி உங்களுதையா? நீக்குவீங்க, சேர்த்துக்குவீங்க, நீக்குவீங்க, சேர்த்துக்குவீங்க.
அவர் அமைச்சர் பொறுப்புல இருந்து நீக்கிருக்காங்க.
அப்பொழுது அமைச்சரவையில இருந்து எடுக்க வேண்டாமா?
அவர் அமைச்சர் பொறுப்பிலிருந்து நீக்கிருக்கிறார்கள். நீங்க நீக்கிட்டாவது சேருங்களேன்.
அமைச்சர் தானே, அமைச்சரவையில இருந்து அப்பவே நீக்கலாம்ல.
அமைச்சர் இப்ப அவர் செய்தி கூட பார்க்கறது அவர் அமைச்சர் இல்லைங்க.
அமைச்சர் பொறுப்புல இல்லையே, பொன்முடி அமைச்சர் இல்லையே, இப்போ பொன்முடி அமைச்சராக இல்ல,
இவர் செய்தியா பார்த்து வர சொல்லுங்க, பேப்பரா படிச்சு வர சொல்லுங்க.
யாரு எப்போ இல்ல?
ரத்ன பண்டாரின் சாவியை தமிழர்கள் திருடி விட்டார்கள் என்று சொன்ன அமித்ஷாவின்
அது சொன்ன போது இல்லையா?
அது சொன்ன பிறகு நீக்கிட்டாங்க.
மீது நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்தீர்கள்?
அதற்காக நடவடிக்கை எடுக்கப்படல.
அமித்ஷா மேல என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? தமிழர்கள் திருடர்கள் சொன்னவர் மேல என்ன நடவடிக்கை எடுத்தீங்க?
ஏங்க உங்களோட கேள்விக்கு இல்லை. நீங்க இந்த மாதிரி கேள்வி பதில் நிகழ்ச்சி
நீங்க
சரி, அவர் அவர் முடிக்கட்டும் முடிக்கட்டும், அவர் முடிக்கட்டும்.
கிடையாதுங்க. இது கேள்வி பதில் நிகழ்ச்சி கிடையாது. நான் நீங்க பேசும்போது நான் கேள்வி கேட்கல.
திரு முத்துகிருஷ்ணன், நீங்க நேரலையில இருக்கீங்க, நேரலை பெட்டியில இருக்கீங்க.
கருப்பர் நீங்க, வெள்ளையர் நீங்க, நிற வேறுபாடு காமிச்சீங்க, வெள்ளைக்காரனை விட மோசமா இருக்கிறீங்க.
கீழடியின் அறிக்கையை ஏன் வெளியிடலன்னு சொல்லுங்க.
அப்படியெல்லாம் சிந்தனை இங்க கிடையாது. இந்த வெள்ளைக்காரனை ஓட்டியவர்கள் தான் நாம்.
நீங்க காமிச்சீங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம், நாங்க காட்டினதே இல்ல.
அதனால நீங்க
தமிழர்கள் என்பது பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்பதை அழுத்தமாக நம்புகிறவர்கள்.
உறுதியாக உறுதியாக
இல்ல திரு முத்துகிருஷ்ணன் முடிக்கட்டும்
எல்லாமே
பிறப்பக்கும்
முடிக்கட்டும் முடிக்கட்டும், அவர் பேசி
சமம் தமிழுக்கு.
எல்லா உயிர்க்கும், அதுதான் சனாதன கருத்து.
முடிக்கட்டும், நான் இடைவேளைக்கு போகணும்.
வள்ளுவன் சனாதனி. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்பது கீதையில பகவான் சொல்லியிருக்கிறார், கீதையில கிருஷ்ணன் சொல்லியிருக்கிறார்.
வள்ளுவருக்கு காவி பெயிண்ட் அடிச்சிடலாம்.
எவ்வளவு அடிச்சாலும் சொர்ணலமா நிக்கிறீங்க.
<laughs> தம்பி போங்க தம்பி, ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க. நாங்க அடி வாங்காத ஏரியாவே கிடையாது. எவ்வளவு அடி வாங்கினாலும் சத்தமே வராது, ஓடுனது கிடையாது. நீ என்னமோ ரெண்டு அடி அடிச்சுட்டு பெருசா பீத்துற.
இந்த சோழர் அரசியலை பாஜக முன்னெடுப்பது திமுகவுக்கு நெருக்கடி, ஆளும் கட்சியாக இருக்குது, தேர்தல் ஆண்டும் கூட. இதை எப்படி திமுக எதிர்கொள்ள போகுது?
ஒரு நெருக்கடி இல்லை சார். நீங்க வந்து அப்படி நெருக்கடி இருப்பதாக இருந்தால் இவங்க வந்து இதற்கு முன்பு நிறைய அந்த மாதிரி பண்ணிருக்காங்க. நீங்க ராமேஸ்வரத்துக்கு வந்திருந்தார், புனித நீராடி சென்றார். இப்போ நீங்க ராமேஸ்வரத்துல வந்து ஒரு வாதம் வச்சாங்க, அந்த சேது சுந்தர திட்டம் அமைக்க வேண்டும் என்று சொன்னபோது பாஜக எதற்காக அதை எதிர்த்தது? அங்கே ராமர் பாலம் இருக்கிறது, அது இந்துக்களின் நம்பிக்கை, அதை வந்து சிதைக்கக்கூடாதுன்னு ஒரு வாதம் வச்சாங்க. ஒன்றிய அமைச்சர் இப்ப பாஜக ஆட்சியில மரியாதைக்குரிய நம்முடைய நரேந்திர தாமோதரதாஸ் அவர்கள் பிரதமராக இருக்கின்ற இந்த நாடாளுமன்றத்தில் ஒன்றிய அமைச்சர் சொல்கிறார், அங்க ராமர் பாலம்லாம் ஒண்ணும் இல்லை, அதுக்கான சான்று இல்லைன்ட்டு. அப்புறம் எதுக்கு அந்த திட்டத்தை நிப்பாட்டினீங்க? ஸோ மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். நீங்கள் ஒவ்வொன்றையும் மதத்தின் பெயரால் உங்களுக்காக வாக்குகளுக்காக பயன்படுத்திக் கொள்வதற்காக ஒன்றை செய்கிறீர்கள், பின்னால் நீங்கள் சொன்ன கருத்திலிருந்து நீங்கள் பின்வாங்கி விடுகிறீர்கள். நீங்க சமஸ்கிருதத்துல ஏன் ஐயா வெளியில போகும்போதெல்லாம் கணியன் பூங்குன்றனாரை பேசுகிறார், வள்ளுவரை பேசுகிறார்னா சமஸ்கிருதத்துல அந்த மாதிரி சொல்றதுக்கு உங்களுக்கு எதுவும் இல்லை இருந்தா ஒரு பத்த சொல்லுங்க.
இல்லையா?
இங்க ஒரு திருக்குறள் மாதிரி ஒரு நூலை சொல்லிடுங்க சமஸ்கிருதத்துல, ஒரு இன்னொரு ரெண்டு சொல்லுங்க.
ஏனுங்க ஏங்க
1330 குறள் இருக்குல்ல, நீங்க சொல்லுங்க பாப்போம். அந்த மாதிரி ஒரு 10. இவங்களுக்கு சொந்தம் கொண்டாட தலைவர்கள் கிடையாது. எனவே காங்கிரஸ் தலைவர் பட்டேலை இவர்கள் சுவீகரித்துக் கொண்டார்கள்.
காலமெல்லாம் நான் ஹிந்துவாக பிறந்தேன், ஹிந்துவாக சாக மாட்டேன் என்று சொன்ன அம்பேத்கரை சுவீகரித்துக் கொண்டார்கள், முயற்சிக்கிறார்கள். இவர்களுக்கு என்று சொந்தமாக தலைவர்கள் கிடையாது, சொந்தமாக இலக்கியம் கிடையாது, சொந்தமாக பண்பாடு, கலை, கலாச்சாரம் எதுவும் கிடையாது. அப்ப தமிழ் கலாச்சாரத்தை தங்களுடையதாக தங்கள் மீது பூசிக்கொள்ள முயற்சிக்கிறார்கள். இப்ப பேசுறாருல பாரத நாட்டிற்கே முன்னுதாரணம். சார், ராஜராஜ சோழன் காலத்துல பாரத நாடுன்னு ஒண்ணு இருந்துச்சா? அவன் யாரோட சண்டை போட்டான்? சேரர்களோட சண்டை போட்டான். அவன் அதிகமா சண்டை போட்டது யாரு? இங்க இருக்கவங்களோட தானே. அப்ப இவர் பேசுறதே பொய் இல்லையா? ஒன்றுபட்டு எல்லோரும் இருந்தார்கள். எங்க இருந்தா சார்? கங்கைக்கு எப்ப போனா? கங்கை வரை சென்று பாடலி புத்திரத்தின் மன்னனான மகிபாலனை போரில் வீழ்த்தி அதுக்கப்புறம் தான் என்ன செய்யறான்? நீங்க மகிபாலன் யாரு? பக்கத்து நாட்டுக்காரனா உங்க பார்வையில? சார், அன்னைக்கு சண்டை போட்டு இருந்தது ஃபுல்லா நீங்க சொல்ற பாரத தேசத்துக்குள்ள தான் சண்டை போட்டு இருந்தாங்க. ஒன்றுபட்ட பாரதமாக அன்றைக்கே இருந்தது போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துவதே முதலில் பிழை. அப்ப என்னன்னா, உங்களுக்கு வட இந்தியாவில் இது போல் சொல்வதற்கு கொண்டாடுவதற்கு ராஜராஜ சோழன் கூட திருவள்ளுவரோ இல்லாத காரணத்தினால் நீங்க என்ன செய்றீங்க? எல்லாவற்றையும் இங்க கொண்டு வரீங்க.
கை கொடுத்திருக்குல்ல, 11% அந்த கட்சி, 18% கூட்டணியாக
இன்னைக்கு இல்ல இல்ல கை அப்படி கை கொடுக்காது. அது அது இதே மேடையில நான் 4 முறை சொல்லியிருக்கிறேன், அந்த வாக்கு சதவீதமே பொய் அப்படின்னு. அதை நான் பல முறை ஆதாரத்தோட தேர்தல் ஆணையத்தின் ரிப்போர்ட்டோட சொல்லிட்டேன். அன்னைக்கு ஆபரேஷன் சிந்தூரை பற்றி பேசுகிறார். ராஜராஜ சோழனின் வழியை பின்பற்றுவதாக இருந்தால் இந்த நாட்டு மக்களுக்கு அவர் சில விஷயத்தை தெளிவுபடுத்தியிருக்கணும். நான் இந்த இடத்துல என்னுடைய பிரதமரை விட்டுக் கொடுக்க தயாராக இல்லை. என்னுடைய பிரதமருக்கும் சேர்த்து உரிமையோடு கேள்வி கேட்கிறேன். எதிரி நாட்டை அடித்து விரட்டி துவம்சம் செய்தது நம்முடைய ராணுவ வீரர்கள், அவர்களுக்கு ராயல் சல்யூட், அதுல மாற்று கருத்து இல்லை. சார், ஒரு அமெரிக்க அதிபர் சொல்றாரு, என்ன இல்ல முக்கியமான சார், அமெரிக்க அதிபர் என்ன சொல்றாரு? நான் சொல்லித்தான் இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்தியதுன்னு ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி இல்ல 20 வாட்டி சொல்றாரு.
24 தடவை.
ஒரு வாட்டியாவது அமெரிக்க அதிபரை நான் கண்டிக்கிறேன், என் நாட்டு விவகாரத்தை தலையிடுறதுக்கு நான் எங்க உங்களுக்கு உரிமை கொடுத்தேன்னு சொல்லி இருக்கணும் இந்த நாட்டினுடைய பிரதமர். ஒரு இந்திய குடிமகனா நான் இதை எதிர்பார்க்கிறேன்.
பிரதமர் சொல்லிட்டாரு, எந்த நாட்டோட தலையிடம் இல்லைன்னாரு.
சார், பிரதமர் என்ன சொன்னார்? சார் நீங்க சொல்லுங்க, பிரதமர் சொன்னாரா?
இல்ல,
பிரதமர் அமெரிக்க அதிபர் சொன்னது தவறுன்னு சொன்னா நீங்க சொல்லுங்க கார்த்திகேயன் சார்.
எந்த நாட்டின் தலையீடும் இல்லைன்னு பிரதமர் சொல்லியிருக்கார், ஜெய்சங்கர் சொல்லியிருக்கிறார்.
இல்ல இல்ல சார், பிரதமர் அமெரிக்க அதிபர் திருப்பி திருப்பி சொல்லுகின்ற பொழுது அமெரிக்க அதிபரின் கருத்து கண்டிக்கத்தக்கது என்று என் பிரதமர் சொல்லியிருப்பார் என்று சொன்னால் எனக்கு இன்னும் கொஞ்சம் பிரைடா இருந்திருக்கும்ல.
சரி, நிறைவு.
என் நாட்டு விவகாரத்தை தலையிடுறதுக்கு அமெரிக்கா யாருன்னா கேட்டுப்பல, நீங்க கேட்கவே இல்லையே. அப்போ அமெரிக்க அதிபர் திருப்பி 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 சிந்தூரை பத்தி பேசிட்டு இருக்காரு, நீங்கள் அதற்கு பதிலே சொல்லாம இங்க வந்து சிந்தூரை பெருமையா பேசுறீங்கன்னா வாக்கரசியலுக்காகத்தான் நீங்கள் இதை செய்கிறீர்கள்.
அம்மா, என்னடா கோரசா துப்புறீங்க?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.